இப்போது மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மட்டனை ஒரு 4-5 தடவை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடுங்க. குக்கர் வச்சுட்டு கேஸில் மட்டன் போடுங்க. அதில் தண்ணி ஊற்றுங்க. முதல்ல வந்து ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சிடுங்க. ஒரு 4 விசில் விட்டால் கூட போதும். ஏன்னா கஞ்சி இது இப்போ கறி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். போட்டுட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு கரண்டியில் ஒரு கலக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு ஒரு 4-5 விசில் விட்டால் போதும். 4 விசில் விட்டால் போதும். மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ 4 விசில் வந்தோடனே இறக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம் போடுங்க. ஏன்னா கறி வந்து 1/4 கிலோ கறி தான். தக்காளி 2 தக்காளி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம். அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் நான் அப்படியே போட்டுட்டேன். உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி இருக்க வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே கறி வெந்ததுனால 1.5 டம்ளர் வச்சா கரெக்டாக இருக்கும் கிரேவி பண்ணுறதுக்கு. ஒரு 4 விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு கடாய் வச்சு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. சோம்பு போடுங்க. சோம்பு போட்டாச்சு. பட்டை லவங்கம் போடுங்க. கொஞ்சம் அந்த மசாலா இது ஒன்று கிராம்பு ஒன்று போடுங்க. போட்டுட்டு குக்கரில் வச்சுருக்கிற எடுத்துட்டு அதில் ஊற்றுங்க. வெந்திருக்கிற கறியை அதில் போட்டு உப்பு எதுவும் போட வேணாம், கரெக்டாக இருக்கும். அதுவே போட்டுட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு அளவு கரெக்டாக நான் போட்டுடுவேன் முதல்ல, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் கலக்கி விடுங்க. விட்டு தண்ணி கலந்து விட்டுட்டிங்கன்னா இது நல்லாயிருக்கும். இந்த இது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் போடுங்க. கொத்தமல்லி அப்புறமா கூட போட்டுக்கலாம். முதல்ல கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா சுண்டட்டும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் திக்காக ஆகிற வரைக்கும் அடுப்பில் வைங்க, கிளறி விட்டுங்க. உங்களுக்கு வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை மிளகுத்தூள் போடலைனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணும். ஸ்டவ்லேயே.